அனைவருக்கும் வணக்கம். One Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு ஒன்று ஆறு எட்டு. லக்னாதிபதி, ஆறாம் அதிபதி, எட்டாம் அதிபதி, இந்த மூன்று பாவங்களுமே ஏதாவது ஒரு வகையில் தொடர்பட்டிருக்கணும். அப்போ லக்னாதிபதிக்கு ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தொடர்பு வலுவாக இருக்கும் பட்சத்தில் இந்த ஜாதகருக்கு வில்லங்கம் அதிகமாக வரும், பிரச்சனைகள் அதிகமாக வரும். ஜாதகரே எல்லா பிரச்சனைக்கும் காரணமாக இருப்பார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். காரணம் என்னென்னா, ஆறு எட்டு இரண்டு பாவங்களுமே லக்னாதிபதியோடு தொடர்பு பெற்றிருப்பதால் ஒரு விஷயத்துக்கு முழுக்க முழுக்க அந்த ஜாதகரே காரணமாவார். தன்னுடைய பிடிவாதம், வரட்டு வேதாந்தம், முன்கோபம் இதெல்லாம் வந்து அவருடைய பிரச்சனைக்கு காரணமாக இருக்கும். அப்போ ஒன்று ஆறு எட்டு இந்த மூன்று பாவங்கள் யாருக்கு தொடர்பு இருக்கிறதோ அந்த ஜாதகரே, அந்த லக்னாதிபதியே முழுக்க முழுக்க பிரச்சனைகளுக்கு காரணமாவார் என்பது பொதுவான தகவல். மற்றபடி தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து வேறுபாடு உண்டு. நன்றி.